வணக்கம் ஊடக மையம் சார்பாக இந்த ஊடக சந்திப்பை நடத்துவது நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் அந்த வகையில் நீங்கள் இந்த ஊடக சந்திப்பு தொடர்பான நோக்கத்தை பற்றி தெளிவுபடுத்த வணக்கம் என் பேர் கந்தசாமி விநாயகமூர்த்தி குமார் என்று என் பேர் நான் கடந்த நாற்பத்தி ஓரு ஆண்டு காலமாக சுவிட்சர்லாந்தில் தென்னகன் மருந்துகளில் வாழ்ந்து வருகிறேன் ஆரம்ப ஆரம்பலத்திலிருந்து நான் கடந்த ஆண்டு காலமாக தொழில் முனைவராக இருந்து இப்பொழுது சுதந்திர ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற எசேபி கட்சியின் பேர் மாநில கண்டோன்றாட்கள் பேர் மாநில பாராளுமன்றத்தில் வேட்பாளராக போட்டியிருக்கிறார் எங்களுடைய கட்சியை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் எங்களோட கட்சி வந்து ஒரு நடைநிலையான கட்சி சுயமாக சிந்திக்க சிந்தி அதாவது எந்த விதமான தடையும் இல்லாமல் மக்கள் சுயமாக சிந்தித்து அரசியல் தடவீடுகள் எதுவும் இல்லாத முறையில் சேலங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கட்சி அந்த கட்சியில நான் போட்டியிடுறேன் உங்களுடைய எங்களுடைய கூடுதலாக எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு வண்டி நிற்கிறேன் குறிப்பாக பேர்ன் மாநிலத்தில் இந்த பகுதியில் நீங்கள் போட்டியிருக்கீங்கள் அந்த என்ற இந்த பகுதியில் நீங்கள் போட்டியிருக்கீர்கள் பேர்ட் மாநிலத்தில் வந்து பேர்ன் மிட்டில் ஆண்ட் ஷூட் அனு சொல்வாங்க பேர்ட் மத்திய தெற்கு பகுதியில் உதாரணமாக அஹாந்த கோனிஸ் லீவர்ஃபெல்ட் அங்கால பேல் பாபன் கேர்ஸ்ஆர் மின்சிங்கன் ரூபிகன் விகிஸ்ட்ரா இந்தியாவில் பக்கம் நீண்ட வாகனம் ஓப்பன் வாங்கன் ரிக் இஸ் அந்த சுதந்திர ஜனநாயக கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறீர்கள் நீங்கள் உறுப்பினர்கள் ஒரு ஜனநாயக கட்சி மக்களை சுதந்திரமாக வாழ்கின்ற வகையில் தன்னுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிற கட்சி என்று ஆனால் கடந்த காலங்களில் குறித்த கட்சி மீது பொதுவான விமர்சனம் குறிப்பாக எஸ்பி தரப்பால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது கடந்த காலங்களில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான ஒரு கட்சி அல்லது வெளிநாட்டவர்கள் தொடர்பில் ஒரு முரண் கொள்கையோடு இருக்கக்கூடிய கட்சி என்று ஆனவனுடைய கட்சி ஜனநாயக பண்போடு இருப்பதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள் அந்த முரண்நிலை தொடர்பில் என்னதான் உண்மையில் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு நீங்கள் கொடுக்கின்ற கொள்கையை இன்னமும் ஒரு கட்சி எதிர்க்கின்றது என்றால் அதில் என்ன இருக்கிறது இந்த கேள்வி உங்களிடம் நான் எதிர்பார்க்கவில்லை என்னென்று சொன்னால் பதில்கிட்டையே கேள்வி கேட்கிறீர்கள் அது அர்த்தம் என்னென்னா நான் தான் அதுக்கு நான் ஒரு வழிநாட்டை பூர்வமாக கொண்டனான் இந்த நாட்டில் படக்கவில்லை இந்த நாட்டில் ஆரம்ப கல்வி பயிரவில்லை என்னை அவர்கள் அதாவது ஒரு கெமேண்ட பார்லிமெண்டோ கெமேண்டர் இல்லாத பங்கு பெற்றாத என்னை என்னை ஒரு கண்டோன் பாராளுமன்ற வேட்பாளராக அவர்கள் நிறுத்திவிடார்கள் என்று சொன்னால் இந்த கட்சி வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கட்சி என்று எப்படி கூற முடியும் முதலாவது இரண்டாவது முதல் முதல் இந்த சுவிட்சர்லாந்து சுவிஸ் நாட்டிலேயே ஒரு குண்டஸ்ராட் வந்து வெளிநாட்டை பூர்வமாக கொண்டவரைத்தான் வெளிநாட்டை பூர்வமாக கொண்ட ஒரு மனிதனை ஒரே ஒரு கட்சி எஃப்டிபி எஃப்டிபி கட்சி வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கட்சி அல்ல அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கலாம் பத்து பேர் இருபது பேர் வரக்கூடிய அளவில் இருக்குமே சொன்னா அது எல்லாருமே எதிர்பார்க்கலாம் பொதுவாக இந்த நாட்டின் சுதந்திரம் பாதுகாப்பு அந்த விடயத்தில் எல்லா கட்சிகளுமே சார்பாக தான் இருக்குது எது எல்லா கட்சிகளையுமே ஒரே கொள்கையை தான் இருக்குது வெளிநாட்டவர்களுக்கு எதிரான இல்லை வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து அவர்கள் தங்களை தங்களை வளர்த்து கொண்டு முன்னுக்கு வருகிற பொழுது அது பொதுவாக மற்ற கட்சியை போனால் இந்த கட்சியும் மற்ற வெளிநாட்டவர்களுக்கு பெரிய சந்தர்ப்பம் நடத்திருக்கு நான் முதல் சொன்னது கூட வெளிநாட்டு ஒரு வெளிநாட்டு கூர்வியமாக கொண்டவருக்கு குண்டு சார்பதவே கொடுத்துருக்கு நீங்கள் குறிப்பிட்டாலும் கூட அந்த கட்சி தொடர்பில் நீங்கள் தொடக்கத்திலே குறிப்பிட்டிருந்தீர்கள் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கருத்து கருத்து தான் முன்வைக்கப்பட்டது நீங்களும் இருக்கின்றீர்கள் இருக்கின்ற இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல தொழில் நிறுவனங்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றது அது தொடர்பில் ஒரு முரண்நிலை இருக்கின்றது குறிப்பாக எஸ்பி கட்சியினுடைய ஒரு கடுமையான நிலைப்பாடு தான் அந்த வெளியேறது காரணம் என்று கூறப்படுகிறது உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு என்ன தொடர்ந்து எங்களுடைய கட்சி இதை இதே இந்த நிலப்பாட்டை காட்சி மிகவும் தீவிரமாக வருகிறது அதன் அர்த்தம் என்ன சொன்னால் தொழில் முனைவர்களுக்கு ஒரு நாடு முன்னோர்கள் தொழில் முனைவருடைய பங்களிப்பை மிக மிக முக்கியம் தொழில் முனைவர்களுக்கு ஒருவர் தொழில் உடங்குகிற பொழுது அதுக்கு அந்த தொழில் உடனே கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான உதவிகள் செய்யப்படும் முட்டுக்கட்டை கூடாது அடுத்தது பரி குறைப்பு செய்யப்படும் மற்றது அவைகளுக்கு வந்து இந்த இனோவேஷன் தான் அதாவது வந்து இந்த புதிய தொழில்நுட்ப வசதிகள் செய்து கொடுக்கப்படும் அப்படியான விஷயங்கள்ல எங்களோட கட்சி மிகவும் ஆர்வமாகவும் மிகவும் துணிகரமாகவும் செயல்படுகிறது இந்த எஸ்பி கட்சியினுடைய நீங்கள் சொன்ன கருத்து உண்மையான கருத்து பல நிறுவனங்கள் சுசு நாட்டப்பட்டு வடிகேறியிருக்கிறது அது காரணம் வந்து இவையினுடைய இந்த வரி வரி விதிப்பு சட்டங்கள் இன்னும் பல பலவைகள் இருக்கின்றன எங்களுடைய கட்சி கூடுதலாக தொழில் முறை கூடுதலாக ஊக்கப்படுத்துவதும் பெரிய பெரிய நிறுவனங்களை உருவாக்குவதும் மற்றது பாதுகாப்பு விஷயங்கள் பாதுகாப்பு விஷயங்கள் புதிய தொழில் தொழில்நுட்பங்கள் அவற்றை வேண்டாம் இந்த எத்தனை கட்சி தீவிரமாக இருக்கிறது அகதியாக வந்தவர்கள் அகதியாகவே சாகக்கூடாது என்று நீங்கள் உங்களுடைய ஒரு செய்தி பிரிவிலே குறிப்பிட்டிருந்தீர்கள் அந்த செய்தி இப்போது சமூக வைத்தே பரவிக்கொண்டிருக்கின்றனர் ஆனால் அகதிகள் தொடர்பில் அகதிகளுக்கு நாங்கள் தான் சார்பென்று ஒரு கட்சி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவ்வாறு இல்லை என்று முன்னர் நான் கேட்டது போன்று உங்களுடைய கட்சியை நீங்கள் நியாயப்படுத்தினாலும் உங்களுடைய கட்சியின் சார்பில் உங்களுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு அல்லது ஒரு நீளத்தமிழனாக அதற்குள் உங்களால் எப்படி இருக்கக்கூடிய உணர்வுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஏரியவர்களின் உணர்வுகள் அதன் அதை பற்றி சொல்லணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட சொல்ல வேண்டி உதாரணத்துக்கு இந்த சுவிஸ் நாடு இதனுடைய ஸ்திரத்தன்மை இப்போ நீங்கள் சுவிஸ் நாடு தலைநகர் எங்கேயாவது ஐரோப்பாவில் ஒரு நாட்டில் ஒரு தலைநகர காரை திறந்து கொண்டு போக முடியுமா போக முடியாது ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு விதி அந்த காணொலி பார்க்கிறார்கள் தவறாடக்கூடாது கூடாது விலக்கை எடுத்துக் கொடுப்போம் அந்த அளவுக்கு பாதுகாப்பாக அந்த நாட்டை வைத்திருக்கிறார்கள் பொதுவாக எல்லா எல்லா நாடு எல்லா எல்லோருமே தங்களுடைய நாட்டு பாதுகாப்பு மற்றது வெளிநாட்டவர்களை வந்து கூடுதலாக வரவேற்கிறது வந்து இந்த நாட்டிடம் காணாது அது அந்த வரையில் அவர்கள் நாட்டு நாட்டின நலன் கருதி வெளிநாட்டவர்களை மட்டுப்படுத்தி வரவேற்கிறதும் வெளிநாட்டு இல்லாமல் பெருசாக எல்லாருக்கும் தெரியும் மட்டுப்படுத்தி உண்மையான அகதிகளை ஏற்றுக்கொடுறாங்க உங்களுக்கு தெரியும் சுவிட்சு தூதரகத்துல அங்க போய் முறையிட்டு அங்கிருந்து விசா எடுத்து அங்கிருந்து ராஜ மரியாதையோட இங்கே வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் மனிதனையே மனிதாபிமானத்துக்கு போன அந்த சுவிஸ் நாடு இப்பவும் வெளிநாட்டவர்கள் உதவி செய்து கொண்டாந்து எத்தனையோ பேர் அங்கிருந்து இலங்கையிலிருந்து ஜவர் அப்படி என்றால் வெளிநாட்டவர்கள் எதிரானு சொல்றதுக்கு இல்ல இந்த இவர்கள் வந்து கூடுதலான குற்றம் செய்கிறவர்களுக்கு கிருமி அவர்களுக்கு தான் கூடுதலான எதிர்ப்பையுடைய மற்றபடி வெளிநாட்டவர்களுக்கு அளவில் எதிர்ப்புன்றா முதல் படி வெளிநாட்டாளர்கள் ஒரு அமைச்சராக வச்சிருக்க முடியாது ஒரு பெட்டச நாட்டாக வச்சிருக்க முடியாது நீங்க இந்த அரசியலுக்குள்ள உங்களுக்கு ஆர்வமா இந்த விஷயம் என்ன இருந்து வர்றதுக்கு ஆர்வமான சொன்னால் பல தரப்பட்ட அடிப்படையில இங்க பல அமைப்புகள் பல குழுக்கள் எல்லாமே இருக்குது ஆனா ஒரு நாட்டில முதல்ல அந்த நாட்ட நாட்டவர்களோட சேர்ந்திருக்கணும் அடுத்தது அந்த நாட்டில் பொருளாதாரத்தோட எங்களோட பங்களிப்பு இருக்கணும் இந்த அவையோட கலாச்சாரம் வந்து எங்களோட கலாச்சாரம் வேறையா இருந்தாலும் கூட நாங்கள் அவரோட சில விஷயங்களை நினைந்திருக்கிறோம் அரசியலும் வந்து ஒரு மிக முக்கியம் பொருளாதாரத்தில் பங்களிப்பு இருந்தாலும் அரசியல் வந்து ஒரு ஒரு இனத்துக்கு அரசியல் மிக மிக முக்கியம் அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு நானா தேடி போயிட சந்தர்ப்பம் என்ன தேடி வந்தது அது எதிர்காலத்தில் எங்க இனத்துக்கு ஏதோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது கேட்ட உடனே நான் ஒரு காரணம் எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வந்து கூடுதலாக எல்லா துறையிலுமே நல்ல வந்திருக்கிறார்கள் வைத்தியர்களாக பட்டதாரிகளாக பொருளாதார பொருளியர்களா எல்லாமே வந்திருக்கிறார்கள் அரசியலில் நிறைய பேர் இருக்கிறார்கள் இன்னும் பேர் இன்னும் நிறைய பேர் வரவரும் என்னுடைய பங்களிப்பு வந்து எட்ட கட்சிகள் கொஞ்சம் பேர் இருக்கு ஒன்றரை பேர் இருக்கிறாங்க தெரியும் பெரிய அளவில் இல்லாத நான் இந்த இதில் சேர்ந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவில் எங்களுக்கு வரவு பண்ணுறாங்க அப்படின்னு இந்த கட்சியாக தமிழகத்துக்கு நல்லதான் சொல்றீங்க இப்போ உங்களோட பதில இருந்து என்ன நன்மை இது நன்மைன்னு சொல்லி இப்போ இலங்கை இந்தியா மாதிரி நாங்கள் எதுவும் வாக்குறுதி ஒன்றும் அளிக்க முடியாது கூடுதலாக நாங்கள் அந்த கட்சியில் மே கட்சியில் நாங்கள் பிரதிநிதித்துவம்னு சொல்கிறது அந்த பிரதிநிதித்துவங்கள் இருக்குமா இருந்தால் அது சம்பந்தமாக நாங்க ஒவ்வொரு வேறு திட்டங்கள் செய்யலாம் இனத்திற்கு அரசியல் முக்கியம் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள் முரநிலையாக வினாவாகரிக்கலாம் இனம் சார்ந்து ஒரு ஈழத்தமிழராக நீங்கள் இருக்கின்றீர்கள் உங்களுக்கு கண்டு சில வரையறைகள் அல்லது சில கட்டுப்பாடுகளுக்கு கட்சி சார்ந்தும் இந்த நாடு சார்ந்தும் அதனை சார்ந்து ஈழத்தமிழர்கள் தொடர்பில் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய புரிதல் வினாவாக இது ஒரு நல்ல கேள்வி அந்த புரிதல் வந்து அவர்கள் எப்படி பார்க்கிறாங்க சொன்னால் என்ன எடுத்தது காரணம் வந்து நாங்கள் ஒரு தொழில் முனைவோம் அதுதான் முக்கிய காரணம் இப்படியானவர்கள் வந்து தங்கள கட்சிக்கு வர வரும் என்ற ஒரு நிலை தான் இருக்கு கூடுதலான ஈழத்தமிழர்கள் வந்து ஆரம்பத்தில் பொதுவாக இல்லாத இத்தாலிக்காக இத்தாலியை சேர்ந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் மற்றது நாட்டை சேர்ந்த எல்லாருமே இந்த வெறுப்பு அவையிலுக்கு ஒரு பெரிய வெறுப்பை சம்பாதிச்ச காலங்கள் இருக்கு ஈழத்தமிழர்களும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தார்கள் தான் இப்பொழுது ஈழத்தமிழர்கள் நல்ல முன்னேறி இன்டர்ச்சி என்ன சொல்றது நல்ல வளர்ச்சி அடைஞ்சி வந்திருக்கார்கள் அப்படியே நாட்களும் இந்த கட்சி வரவேற்கிறது வரிவைக்கிற பொழுது அந்த கட்சி எங்களுடைய திறமைக்கு தக்க மாறி அவர்களுடைய ஒத்துழைப்பும் அவர்கள் எங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும் அது எதிர்காலத்தில் வந்து இப்போ உடனடியாக இப்போ நான் அரசியலுக்கு நாங்கள் என்ன தான் நான் செயலில் ஈடுபடுறேன் இன்னும் எங்களோட சமூகத்திலிருந்து கூடுதலான பங்களிப்புகள் வரையற்கின்ற அதனுடைய பிரதிமன்றம் வித்தியாசமாகும் அதாவது எங்கள் சமூகத்தினுடைய ஈடுபாடு குறித்த கட்சியோடு அதிகரிக்கின்ற பட்சத்தில் அவர்களுடைய புரிதலினுடைய தன்மை மாறுபடும் கட்டாயம் மாறுபடும் மாறுபடுகின்ற பொழுது நாங்கள் அது சம்பதம் முதல் கேட்ட கேள்விக்கு வெளிப்படையாக சொல்ல முடியாது அதன் பிறகு எங்களுக்கு சாதாரண தானே என்னடா ஒத்துழைப்பு அவையுடைய பிரதிபலிக்கும் வித்தியாசம் இப்போ வந்து நீங்கள் சாந்திக்கக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இளத்தமிழர்கள் மத்தியில் இந்த புரிந்துணர்வு அல்லது இந்த புரிதல் அவர்கள் மத்தியில் இந்த குறித்த கட்சி சார்ந்து வந்துவிட்டார் கூடுதலான ஆனால் அவர்கள் அனைவரும் நாம் நினைக்கிறோம் உங்களோடு நட்பாக படகக்கூடியவர்கள் அதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னு சொல்லால் எனக்கு ஒரு நண்பர்கள சொன்னால் இருள தமிழர்களை பொறுத்தவரை எல்லோரும் சகோதரர்களாக நான் நினைக்கிறேன் அவர்கள் அப்படித்தான் ஆனால் ஒவ்வொரு குழுக்கள் ஒவ்வொரு அமைப்பு சார்ந்து இருப்பார்கள் சகோதர மாதிரி சில சில நேரிடர்கள் இருக்கும் அவைக்குள்ள சின்ன சின்ன இருக்கும் சில நேரங்களில் உண்டுபடுவார்கள் என்ன என்னுடைய நண்பர்கள் சொன்னால் எங்களுக்குள்ள ஒன்று ரெண்டு பிரச்சனையாக இருக்கு ஆனால் குமாரணன்படியாக நாங்கள் எல்லோருமே உண்டுபடுவோம் குமார அணைக்கு நாங்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு உதவி செய்வோம் எல்லாரும் நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம் என்று அந்த வகையில் எங்களுடைய இருபத்தமிழர்கள் புரிதலோடு இருக்கிறார்கள் அவர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் நிச்சயமாக அவருடைய தமிழருடைய பிரதிநிதித்துவம் இந்த முறை கண்டோன் கண்டோன் பாராளுமன்றத்தில் வரும் என்றதில் நான் உறுதியாக இருக்கிறேன் எங்களுடைய நண்பர்கள் எங்களுடைய எங்கள் சார்ந்த அந்த அந்த பகுதியை சேர்ந்தவர்களும் மிகவும் உறுதியாக இருக்கிறான் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள் தமிழர்களுடைய வாழ்க்கை மட்டுமா ஏனையனுடைய வாக்குகள் எடுக்கிறதுக்காக நம்மளுடைய வேலை திட்டங்கள் ஏனையுடைய வாக்கு எடுக்கிறது எனக்கு பெரிய கஷ்டமா இருக்க இருக்கையில என்னோடன்னா நான் தொழில் ரீதியாக இருக்கிற வந்து நிறைய பேரு தெரியும் எனக்கு அவைக்கு அவனைக்கு தான் நான் அந்த இங்கே உள்ள அந்த ஐந்து தேர்தல் கோரிக்கை நான் விட்டிருக்கேன் அந்த ஐந்து தேர்தல் கோரிக்கை நான் ஜெயபர்மொழியில் விட்டுருப்பேன் ஆஹ் அந்த ஐந்து கோரிக்கைகள் வந்து முதலாவது வந்து வீட் சாப் அன்

எங்களுடைய கட்சியில் ஒரு சில ஒரு ஏழு எட்டு பத்து விஷயங்கள் தருவார்கள் அதைத்தான் நாங்கள் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பயன்படுத்துவோம் தவிர நாங்கள் நாங்களா நாங்களாக யோசிச்சுன்னு சொல்ல முடியாது இப்போ அவர் இதில் ஒரு பத்து பதினஞ்சு தலைப்பு தந்தாங்கன்னா அதில் நாங்கள் இந்த தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிதான் தான் இருப்போம் நாங்கள் இலங்கை மாதிரி நாங்கள் எங்களுடைய மாதாவை யோசிச்சு சொல்லி இல்லாத அவைக்கும் அந்த இதுக்குள்ளே தான் நாங்கள் போகணும் அதுக்குள்ளதாக நாங்கள் கையளிக்கவும் இப்போது இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் நீங்கள் இந்த சுவிஸ் அரசியலுக்கு புதிய உங்களுக்கு அரசியல் புதிதாக இருக்கின்றது இதில் நீங்கள் சவால்கள் என்று எதனை கருதுகிறீர்கள் அல்லது உங்களுக்கு ஒரு நெருக்கடி என்று இதனை கருதுகிறீர்கள் இந்த அரசியலில் நான் ஈடுபடுகின்ற காலப்பகுதியில் அல்லது சவால்களை இல்லை என்று உணர்கிறீர்கள் எனக்கு பொதுவாக எனக்கு நான் தான் போட்டி இதுவரைக்கும் எனக்கு போட்டியாக நான் யாரையுமே எதிர்பார்த்ததில்லை அப்படி வறுமனையை சொல்லவும் கூடாது உண்மையாக உண்மையாதான் எனக்கு சவால்னு சொல்லி பெருசா இல்லையா எனக்கு உள்ள நேர காலங்கள் கொஞ்சம் சவாலாயிருக்கு எனக்கு இப்ப இப்போ இருக்கக்கூடிய நேர காலங்கள் மற்றது இதுக்குள்ள வாதம்னு சொன்னால் அந்த சில சில இடதுசாரி கட்சிகளில் எங்களுடைய தமிழர்கள் வந்து கொஞ்சம் ஊறி போயிருக்கிறாங்க அது ஒரு நல்ல ஒரு நீங்கள் கேட்ட கேள்வி அது சவால் சவாலுக்குள்ள வரும்னு நினைக்கிறேன் எல்லாம் இடதுசாரி கட்சியில் வந்து இந்த பிழையான அறிவுறுத்தல் பிழையான பிரச்சாரம் காரணமாக இந்த கட்சி வெளிநாட்டலுடைய எதிரான கட்சி அப்படி இப்படி அப்படி ஏதாவது சொல்லி அந்த சில சில இடதுசாரி கட்சிகள் தங்கள் தங்களுடைய பாணியிலேயே சொல்லி அது ஒரு ஒரு சின்ன ஒரு சவால் ஒன்று இருக்குது மற்றும்படி எனக்கு பெரிய சவால் இருப்பதாக நான் தெரியவில்லை எனக்கு தெரியவில்லை தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுடைய கட்சியையும் உங்கள் மீதான குறிப்பிட்டது போன்ற விமர்சனங்கள் அதிகரிப்பதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது வெளிநாட்டவர்கள் அவர்கள் தொடர்பில் குறிப்பாக மத்தியில் அதனை எதிர்கொள்வதற்கு ஏதாவது உங்களிடம் மாற்றுத்திட்டங்கள் மாற்றுத் திட்டங்கள் என்று சொன்னால் எல்லாருக்கும் முடிந்த அளவுக்கு நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலமாக வழங்கப்படுத்துறது ஊடல் காணொலி வழங்கப்படுத்துறது இன்றைக்கு ஒரு ஒரு சில நண்பர்களுக்கு பற்றி நான் விளங்கப்படி சொன்னால் அவர் சொல்ல நான் என்ன இப்போதான் எங்களுக்கு விளங்குது நான் சொல்கிறேன் நல்ல உங்களுடைய கட்சியில் மூத்த அதிகாரி ஒருவர் இன்றைக்கு என்னை வந்து சந்தித்தார் சந்தித்து போட்டு சொன்னார் உங்களுடைய செயற்பாடு மிகவும் நன்றாக இருக்கிறது இங்கே உள்ள மற்றாக்கள் கூட நீங்கள் நல்லா செயல்படுகிறீர்கள் உரிய காலத்துக்குள்ளே உங்களுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நீங்கள் அந்த அதெல்லாம் நீங்க நல்லா நேர்த்தியா சேர்க்கிறீர்கள் என்ன சந்தோஷம் என்ன பாராட்டிட்டு வந்து அது ஒரு சந்தோஷமா இருக்கு நீங்கள் ஒரு தொழில் இருந்து கொண்டு அரசியலில் குதித்திருக்கிறீர்கள் அந்த வகையில் ரெண்டு பக்கத்தையும் எவ்வாறு சமாளிக்க முடிகிறது இங்க இருக்கின்ற பல பேருக்கு ஒரு ஒரு தொழிலோ அல்ல இருந்து கொண்டு அரசியல் செய்வது என்பது கடினம் என்ற ஒரு மனப்பான்மை இருக்கிறது அதை விட உங்கள் கருத்து என்ன சொல்கிறீங்க அந்த கேள்விக்கு நான் கொஞ்சம் உங்கள் தம்பி தமிழரசு கட்டு கேள்வியோட ஒத்துழைப்பு வருது என்ன சவால் என்று சொல்லி எனக்கு நேர கிடைக்கணும் இருக்கு இது நீங்க கேட்டது நல்ல ஒரு கேள்வி உண்டு இதுல தொழில் அதிபர் முந்தைய ரெண்டு மூணு தொழில் இருந்தது அப்ப அதுல இப்ப நான் இப்ப கடைசி ஒரு வழிதான் அந்த ஆட்டோமொபைல் தொழில் நான் விட்டுட்டேன் அது வந்து ஒரு பெரிய தொழிலா இருந்தது அதனால இப்ப கொஞ்சம் நேரம் இருக்கு இப்போ நான் வந்து இந்த என்னுடைய எஸ்டேட்டு இன்சூரன்ஸ் மற்ற பேங்க் இதெல்லாம் செய்ய செய்யப்படுகிறேன் முந்தைய விட கொஞ்சம் நேரம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அரசியலுக்கு வந்து போதிய நேரம் காணாதுன்ற இதில் நீங்கள் சுகப்பிர கேள்வி நியாயமான கேள்விதான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவும் இருக்கிற அந்த நேர பிரச்சனைகள் இது நாங்கள் இந்த இந்த இதில் வர எங்களுக்கு எதிர்கால சந்ததிக்கு வாழ்த்து எதிர்கால சந்ததிக்கு ஒரு

சட்டம் அரசியல் மற்றது அரசியல ஆர்வம் உள்ளவர்கள் மற்றது தமிழ் தேசியத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து பிள்ளைகள் எடுத்து அவை வந்து இந்த அரசியலில் ஈடுபட வேண்டும் மற்றும் அவைக்கு நாங்கள் அறிவுறுத்துறது அரசியல் நான் அந்த பொதுவாக இப்போ நாங்கள் சொல்லுவோம் ஆரோ சூரி இப்படி நாலு இடத்திலிருந்து நாலு நெசு நாடாடு வருவார்கள் என்று சொன்னால் அது ஒரு வரலாற்று ரீதியான ஒரு பெரிய விஷயமா இருக்கும் இங்கே பிறந்து வளர்ந்து படைத்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த ஆர்வத்தை உருவாக்கி நாங்கள் நீங்கள் வாங்கி இங்கே பலந்த நீங்க இங்கே படைத்த நீங்க உங்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது என்று அவைகளை அரசியலுக்கு அரிசியுக்கு நாங்கள் அழைத்து விரும்புவதன் மூலமாக நான் முதல் சொன்னது பிறகு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அதுக்கு நாங்கள் அவைகளுக்கும் கொஞ்சம் கூட அறிவுறுத்தல் செய்ய வேணும் மற்றது அவைகளுக்கும் இப்போ எங்களை விட கூடுதலாக இந்த சமூக வலைதளங்கள்லாம் பார்ப்பாங்க நிறைய விஷயங்கள் அதனால அவர்கள் பெரிய கஷ்டமாக

அரசியலுக்கு வந்து இங்கே பொதுவாக இந்த கண்டோர் பார்லிமெண்ட் சொல்லுவாங்க அதுக்கு வந்து கண்டூர் இந்த கெமைண்ட பார்லிமெண்ட் சொல்வாங்க அதுக்கு ஒரு சிச்சுக்கும் ஐம்பது பராய் கொடுப்பாங்க இந்த நாங்கள் கண்டோர் ஆட்டுக்கு ஒரு சிச்சு சொன்னா அது ஒரு மூன்று மணிக்கு ஆள் முந்நூறு முந்நூறு நானூறு பிராய் கொடுப்பாங்க அந்த ஒவ்வொரு சிச்சுக்கும் தான் காசியுடைய இந்த மற்ற நாளர்கள் மாதிரி காசு கூட தர மாட்டாங்க நாங்கள் எங்களுடைய சுய விருப்பத்தின்படி எங்களுடைய ஆர்வத்தில் ஆர்வ ஆர்வம் காரணமாக எங்களுடைய சமூகம் சம்ம சார்ந்து நாங்கள் ஒரு சேவை மாதிரி செய்வோம் அப்படிய மற்றபடி இதுக்கு பெரிய அளவில் இதுக்கு வருமானம் மாதிரி பண்ணிக்கலாம் நீங்கள் போட்டியிடுகின்ற தொகுதியில் உள்ள இளம் தலைமுறைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இளம் தலைமுறைக்கு டொச்சு மொழியில் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் கந்தசாமி குமார் FTP partiet Middle and Middle and Middle and Middle and Middle and Middle Middle and